கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் அமைப்புசாரா தொழிலாளர் நலவாரியங்களை நாசமாக்கும் தொழிலாளர் துறையின் நடவடிக்கையை கண்டித்தும், தொழிலாளர்களின் நலனை உறுதி செய்யும் பதினொன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பாரதிய மஜ்தூர் சங்கம் சார்பில் வலியுறுத்த ஆர்ப்பாட்டம் ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. இந்த போராட்டம் கல்குளம், கிள்ளியூர், திருவட்டார் உள்ளிட்ட பல தாலுகா அலுவலகங்கள் முன் ஒரே நேரத்தில் ஒருங்கிணைந்து நடைபெற்றது. குறிப்பாக விளவங்கோடு தாலுகா அலுவலகம் முன் நடைபெற்ற போராட்டத்தில் பெரிய எண்ணிக்கையிலான தொழிலாளர்கள் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது இ பி எஃப் திட்டத்தின் உறுப்பினராக இருந்து பல ஆண்டுகளாக ஓய்வூதியம் பெற்று வந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு காரணம் காட்டாமல் ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டுள்ளதை கண்டித்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. ஓய்வூதியம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும், தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்கும் மொத்தம் பதினொன்று அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் உற்சாகமான கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் தொழிலாளர்கள், சங்கத் தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். தொழிலாளர் நலவாரியங்கள் மூலமாக சமூக பாதுகாப்பு மற்றும் நியாயமான ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது.
செய்கின்றோம், உரிமையை கேட்கின்றோம். தமிழக அரசு தொழிலாளர் துறையை வழங்கிடு, வழங்கிடு. ஜெய் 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 பிஎம்எஸ்.
ஜெய் ஜெய் பிஎம்எஸ். தமிழக அரசு தொழிலாளர் துறையை
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
தமிழக அரசு தொழிலாளர் துறையை என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
கட்டுமான தொழிலாளர்களுக்கு
கட்டுமான தொழிலாளர்களுக்கு
வீடு கட்ட மானியம் வழங்கு.
கட்ட மானியம். ஜெய் ஜெய் பிஎம்எஸ்.
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு. கடனுக்கு விண்ணப்பித்து காத்திருக்கும்
விண்ணப்பித்து காத்திருக்கும் அமைப்பு சாரா தொழிலாளருக்கு
அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு கடனுதவியை வழங்கிடு.
கடனுதவி வழங்கிடு. ஜெய் ஜெய் பிஎம்எஸ்.
ஜெய் ஜெய் பிஎம்எஸ். உயர்த்தி வழங்கு.
கட்டுமான வாரியத்தில்
கட்டுமான வாரியத்தில்
தேங்கி கிடக்கும் நிதியினை
தேங்கி கிடக்கும் நிதி
கண்டபடி செலவு செய்து
கண்டபடி செலவு செய்து
உயர்த்தி வழங்கு.
ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கு.
ஜெய் ஜெய் பிஎம்எஸ்.
ஜெய் ஜெய் பிஎம்எஸ்.
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
உயர்த்தி வழங்கு உயர்த்தி வழங்கு.
உயர்த்தி வழங்கு உயர்த்தி வழங்கு.
நல வாரிய ஓய்வூதியத்தை
நல வாரிய ஓய்வூதியத்தை
ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கு.
ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கு.
தமிழ் அமைத்திடு.
நல வாரியம் அமைத்திடு.
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
தமிழக அரசு தொழிலாளர் துறையே
ஆட்டோ வாகன ஓட்டுநருக்கு
ஆட்டோ வாகன ஓட்டுநர்களுக்கும்
அனைத்து அமைப்பு சாரா பாரபட்சமின்றி வழங்கிடு.
பணியிட விபத்து நிதி பாரபட்சமின்றி வழங்கிடு.
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
தமிழக அரசு தொழிலாளர் துறையை
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
இபிஎஃப் காரணம் காட்டி ஏழை தொழிலாளர்கள் பெற்று வந்த
இபிஎஃப் காரணம் காட்டி ஏழை தொழிலாளர் பெற்று வந்த
நல வாரிய ஓய்வூதியத்தை
நல வாரிய ஊதியத்தை
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே. வழங்க மறுப்பது அநியாயம்.
விளையாடாதே, விளையாடாதே.
விளையாடாதே, விளையாடாதே.
வயதான தொழிலாளர்களின்
வயதான தொழிலாளர்களின் உயிரோடு விளையாடாதே.
உயிரோடு விளையாடாதே.
ஓகே, கொடுத்தா நியூஸுக்கு தான்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.